ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு மாட்டு தீவனம் குச்சியில் எடுத்து வந்து போட்டு வச்சிட்டோம். நம்ம ஈவினிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காடு ஓட்டி ரொட்டாட்டு விட்டு நல்லா புல்லெல்லாம் ஓட்டி எடுத்து வச்சிட்டோம். சரி, நம்ம காலையில் வந்துட்டு நேரமாக வெட்டி உள்ள காட்டில் ஈரத்தில் போட்டு முளைக்க போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே மேலே தொல்லிலாம் உரித்து சரி ஒரு பக்கம் அடுக்கி வச்சுட்டு போயிடலாம், காலைல வந்து எடுத்து நம்ம நெட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இருட்டிலேயே அடுக்கி வச்சிட்டேன். வெயில் கூட இருட்டுன்னு கூட பார்க்காம. அப்புறம் சரி போயிட்டு காலைல போய் மோட்டர் போட்டுவிட்டு கிணத்துல சரி நான் அப்படியே வாய்க்கால் நடந்து போய்ட்டு இருந்தேன். எங்கள் ஊரில் பாருங்கள் செம மழை. மழை பெஞ்சிருந்தாலும் காடு வந்து ஈரம் பத்தலை. சரி இந்த ஈரத்துலேயாவது வச்சு அழுத்தி விட்டா உள்ளே முளைச்சிக்கும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு முளைச்சி விட்டேன். நான் பாருங்கள் இந்த இடத்துல வீடியோ போட்டிருப்பேன். அந்த பக்கம் ஒரு மலை தெரியும். அந்த மலையே தெரில பாருங்கள், ஃபுல்லாக வெறும் புகை மூட்டமாக தான் இருக்குது, கொஞ்சம் கூட மலையே தெரியல. சரி நம்ம வெட்டி வச்சிருந்த குச்செல்லாம் கொண்டு வந்து மாட்டு தீவன குச்செல்லாம் போட்டு ஊனிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டி வந்து நம்ம தட்டை எடுத்துகிட்டு முன்னே காட்டுக்குள்ளே வச்சுட்டு போயிருந்தோம். அந்த மம்முட்டி எடுத்து வந்து சரி வாய்க்கால் வெட்டி தண்ணி கட்டலாம் சரவுன்னு சொல்லிட்டு நானும் வாய்க்கால் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணுறது நிறைய பேர் ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு மட்டும் தான் தெரியும் விவசாயம் எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு. வெயில்னாலும் சரி மழைனாலும் சரி அந்த ஆடு மாடு வச்சுருந்தா அந்த தீனிக்கு ரொம்ப கஷ்டப்படணும். இந்த வீடியோ பார்க்குறீங்க யாராவது ஆடு மாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நம்ம இதை வெட்டி வாயினை எடுத்து போட்டு சரி போய் தட்டு எடுத்துன்னு வரலாம்னு சொல்லிட்டு நானும் மம்முட்டிலாம் வச்சுட்டு அப்படியே தண்ணி மொண்டு கையை காலெல்லாம் அலம்பிட்டு மேலே வெறும் கட்டெரும்பு ஏறி கடிச்சிட்டு இருக்குது சித்தெரும்பா. இந்த அரும்புல் காடுனாவே வெறும் சித்தெரும்பாக தான் இருக்கும். சரி நம்ம கூட எடுத்து தட்டு குச்சிலாம் வெட்டி போட்டு சின்ன சின்னதாக நம்ம குண்டால போட்டு அப்படியே ஊன்றதுக்கு ஈஸியாக இருக்குன்னு நானும் சின்ன சின்னதாக கரணை கரணையாக நறுக்கி போட்டேன். நறுக்கி போட்ட கரணையை பார்த்தீங்கன்னா எடுத்து பக்கெட் வச்சுருந்தோம். அந்த பக்கெட்டை எடுத்து சொருகிட்டு அப்படியே பக்கெட்டை தூக்கிட்டு போய் தண்ணி போகிற பாதையிலே உள்ளே போய் நெட் நெட்டாக அப்படியே கீழே போட்டு காலில் மிதிச்சுட்டோம். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குச்சை போட்டு ஊனுவாங்க. அப்படி ஊன்னாலும் முளைச்சிக்கும். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு தண்ணியில் போட்டு மிதிச்சுட்டாலும் தண்ணி எடுத்துவிட்டு ஈரத்தில் போட்டு மிதிச்சுட்டாலும் டக்குன்னு நல்லா முளைச்சிக்கும். இதில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க இப்படி தட்டு ஃபுல்லாக முழுகி போயிட்டால் முளைக்காது அப்படிம்பாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. இந்த பக்கத்து சரவல் போட்டு பாருங்க, இந்த மாதிரி தான் மிதிச்சு விட்டேன். ஆனால் எல்லா தட்டுமே முளைச்சிக்கிச்சு, நல்லா சூப்பராக வந்துச்சு தட்டு. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் பாயுது. சரி அந்த பக்கம் பாயலை, கொஞ்சம் லேட்டாக பாயிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் இருக்கிற தட்டுலாம் போட்டலன்னு சொல்லிட்டு போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு கொஞ்சம் பத்தலை. சரி இது யார் வெட்டிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு நான் நீள நீளமாக போட்டு ஊனிடலாம், தட்டு கிட்ட கிட்ட போட்டால் நிறையா முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிட்ட கிட்ட போட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அதில் பாருங்கள் அந்த தட்டு முளைச்சதை போட்டிருப்பேன். கிட்ட கிட்ட முளைச்சிருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். சரி தட்டு பத்தலை போய் பக்கத்து காட்டில் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு நானும் பக்கத்து காட்டுக்கு போயிருந்தேன்.
அங்கே பார்த்தீங்கன்னா தட்டுக்குச்சியில் இருந்துச்சு, நிறைய நிறைய வெட்டி போட்டு தான் மாட்டு கட்டிட்டு அடித்துட்டலாம். சரி, அதெல்லாம் பொறுக்கி நம்ம எடுத்து கத்தியாக கட்டிட்டு சைக்கிள் வச்சுட்டு வந்துட்டோம். சரி, இதையும் தொல்லி உரிச்சிட்டே போட்டுடலாம், இதையும் தொல்லி உரிச்சிட்டு போட்டால் சீக்கிரம் முளைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தொல்லி உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய். இந்த வீடியோவில் விவசாயி யார் யார் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய். இதான் பாருங்கள் எங்கள் சுற்றி ஊர் இப்படி தான் இருக்கும். நேச்சுரலான பிளேஸு, இயற்கையான காற்று. யார் யாருக்கு இயற்கையான காற்று பிடிக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் ஊருக்கு வந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். Tata, bye.